வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலமாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலமாக இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். பச்சை பசையிலண்டு காட்சி அளித்த சுவிஸ் இன்றைக்கு பால் போல வெள்ளையாக இருக்குது. அவ்வளவுத்துக்கு சினோ நல்ல குளிரும் அடிக்குது. இந்த குளிருக்கு நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி செய்து சாப்பிடுவோம் என்று யோசிச்சிருக்கிறேன். அதுவும் வந்து சாதாரண பிரியாணி இல்லை, குக்கரில் செய்த சிக்கன் பிரியாணி. இதுக்கு வந்து மசாலா முக்கியமான ஒரு விஷயம். என்றபடியாக இந்த மசாலாவை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் முதல்ல பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த குக்கரில் பிரியாணியை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, அளவுகள் எல்லாம் மூடியில் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் இது ஒவ்வொரு டீஸ்பூன் அளவு. முதல்ல வந்து மிளகு எடுத்திருக்கிறேன். மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய். இந்த ஏலக்காயையும் நீங்கள் தெரிவு செய்யக்கல இப்போ உள்ளுக்கு வந்து பருப்புகள் அதிகம் உள்ள ஏலக்காயாக தெரிவு செய்ய வேணும். அதுவும் வந்து நான் ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன். பாருங்கோ, நல்ல பருப்பு உள்ள ஏலக்காயாக தெரிவு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் போடுறேன் பாருங்கோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு. இந்த கிராம்பு நீங்கள் தெரிவு செய்யக்கல மொட்டு இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுக்கணும். அப்போ தான் வாசனை கூடுதலாக இருக்கும். என்றபடி அப்படி மொட்டு உள்ள கிராம்பாக நீங்கள் தெரிவு செய்து எடுக்கிறது நல்லது. மல்லி வந்து இந்த அளவுகளிலிருந்து ஒரு மடங்கு கூடுதலாக எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக வந்து மல்லி மல்லி வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். பாருங்க, ஒரு டீஸ்பூன் முதல்ல போடுறேன். அடுத்த டீஸ்பூன் அளந்து போட போகிறேன். கொஞ்சம் கூடவா இருக்கட்டும்னு சொல்லி மூடி ஃபுல்லாக தான் எடுத்து எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, ரெண்டாவது டீஸ்பூன் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செத்த மிளகாய் வந்து ஒரு ஆறு எடுத்திருக்கிறேன். நல்ல சிவத்த செத்த மிளகாய். இந்த செத்த மிளகாயை இந்தியாவில் காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவினோம், மலேசியாவில் பட்டை மிளகாய்ன்னு கூட சொல்லுவினோம். அடுத்தது வந்து அன்னாசிப்பூ. அன்னாசிப்பூவில் வந்து நான் அஞ்சு எடுத்திருக்கிறேன். அஞ்சு அன்னாசிப்பூ காணுமா இருக்கும். மற்றபடி அஞ்சு எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிஞ்சியிலையும் அஞ்சு தான் எடுத்திருக்கிறேன். மற்ற கருவாப்பட்டை ஒரு மூன்று துண்டு எடுத்திருக்கிறேன். பாருங்க, பிரிஞ்சியில் அஞ்சு எடுத்திருக்கிறேன். முதல் கருவாப்பட்டை போட்டேன்னா அதில் மூன்று துண்டு. மற்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் சேர்க்க வேணும், மற்றது ஜாதி பத்திரியும் சேர்க்க வேணும். இந்த ரெண்டும் எனக்கு கிடைக்கல. ஆனால் இவ்வளவு மசாலா பொருளுமே காணும். அவ்வளோ தூக்கலான வாசனையும் சுவையாகவும் இருக்கும். என்றபடியாக எனக்கு இது காணும். இதில் நீங்கள் வந்து நாலு அல்லது மூன்று நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு வறுக்க வேணும். வறுக்கிறது உங்களுக்கு தெரியும். என்றபடியாக நான் வறுக்கிறத காட்டையில் மிதமான சூட்டில் நாலு அல்லது மூன்று நிமிஷம் வறுத்தால் போதும். வறுத்து இதை நல்ல மாவாகவும் அடிக்கக்கூடாது, ஒரு கொரகொரப்பாக அடிக்கணும். இந்த மசாலாவை வந்து நான் ஒரு தடவையிலே பாவிக்க போகிறது இல்லை, ரெண்டு தடவைக்கான தான் பாவிக்க போகிறேன். அதாவது ஒரு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் அரைவாசியாக பிரித்து எடுக்க போகிறேன். முழுதையும் பாதிக்க பாவிக்க போகிறது இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் நீண்ட நாளுக்கு வைக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு அடித்து வச்சிங்கன்னு சொன்னால் பழுதாகாமல் நாங்கள் இந்த மசாலாவை பாதுகாப்பாக வச்சிருக்கலாம். சரி, நாங்கள் மசாலா எல்லாம் அடித்து எடுத்துட்டோம். மற்றது கொரகொரப்பாக தான் அடித்து எடுத்துருக்கிறேன்னு பாருங்க, பட்டா அரைக்கையில். அடுத்தது இதுக்கு தேவையான பொருட்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன், இஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன், பெரிய வெங்காயம் வெள்ளை வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், சிவத்த வெங்காயம் சம்பலுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன், தக்காளியோடு போட்டு சம்பல் செய்கிறதுக்கு. மற்றது பிரியாணிக்கும் சேர்த்து தக்காளியும் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் தேசிக்காயும் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் முக்கியம் உள்ளியும் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது முக்கியமாக பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைச்சிருக்கு, நல்ல வாசனையாக இருக்குது, அதையும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி வெட்டி வைக்க போகிறேன். பாருங்க, சம்பலுக்கு வெங்காயமும் தக்காளியும் ரெடியாக வெட்டி வச்சுட்டேன். பச்சை மிளகாயும் அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுட்டேன், கருவேப்பிலை கழுவி வச்சுட்டேன். மற்றது தக்காளியெல்லாம் நீள வாக்கில் வெட்டி வச்சுட்டேன். பச்சை மிளகாயையும் ரெண்டாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு சொல்லி தானே பிளந்து வச்சிருக்கிறேன். மற்றது உள்ளி இஞ்சி நறுவல் பொருளை பொருவலாக அடித்து வச்சிருக்கிறேன். தேசிக்காயும் ரெண்டாக வெட்டி ரெடியாக வச்சிருக்கிறேன். இந்த சிக்கன் பிரியாணிக்கு வந்து நான் ஒரு கிலோ கோழிக்கால் இறைச்சி தான் எடுத்திருக்கிறேன். கோழிக்காலை வேண்டி தோலெல்லாம் உரித்து கழுவி அழகாக சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன் பாருங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மற்றது இந்த கோழிக்காலில் வந்து கொஞ்சம் கீறுகள் போட்டு வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு நான் பிரட்ட போகிறேன். இந்த மஞ்சளும் உப்பும் வந்து நல்லா இறங்க வேணும் கோழிக்காலில். அந்த இறங்குறதுக்கு தான் அந்த கோடு போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ மஞ்சள் போட்டு கொண்டிருக்கிறேன், இனி உப்பு போட போகிறேன். இந்த மஞ்சளையும் உப்பையும் போட்டு அந்த போட்ட கீறுகளுக்காக கீறுகளுக்கு உள்ளால் நல்லா ஊறி வர வேணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாவது இதை ஊற வைக்க போகிறேன். அதுக்காகத்தான் பாருங்க உப்பு போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்செடுக்க போகிறேன். இப்படி நல்லா பிணைஞ்செடுத்து ஊற வைக்க வேணும். ஒரு பத்து நிமிஷமாவது நான் ஊற வைப்பேன். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுமோ நீங்கள் அவ்வளோ நேரம் ஊற வச்சு எடுக்கலாம். ஒரு மணித்தியாலம் அல்லது ஒரு அரை மணித்தியாலம் கூட நீங்கள் ஊற வச்சு எடுக்கலாம். பாருங்கோ, இந்த கீறுக்களால் நல்லா மஞ்சளும் உப்பும் நல்லா இறங்க வேணும். இறங்குற மாதிரி நாங்கள் அதை மஞ்சளையும் உப்பையும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்து வைக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வடிவாக பிரட்டி எடுத்தாச்சு. இனி நாங்கள் வானொலியை அடுப்பில் வச்சு நெய்யும் எண்ணெயும் விட்டுருக்கிறேன். அந்த நெய்யுக்களையும் எண்ணெய்க்களையும் இந்த பட்டை வகையில் போட்டு கொண்டிருக்கிறேன். என்ன குக்கர் பிரியாணி என்றுட்டு தாச்சியில் போட்டு செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நான் முதல் தாச்சியில் எல்லாத்தையும் வதக்கி எடுத்து தான் குக்கருக்கு மாற்ற போகிறேன். வித்தியாசமான முறையில் உங்களுக்கு தரப்போகிறேன் பாருங்கோ. இப்போ இந்த நெய்யிலும் எண்ணெயிலும் பட்டை வகைகள் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்குள்ள வந்து இப்போ இஞ்சி உள்ளி பேஸ்ட் போட்டேன் நான் பாருங்கோ. அடுத்தது வெங்காயம் போட்டு கொண்டிருக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டேன். போட்டு தான் வதக்கி கொண்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுக்க வேணும். பாருங்க, பச்சை மிளகாயும் போடுறேன். இப்போ உப்பு போடுறேன். என்னென்னு சொன்னால் உப்பை போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் வெங்காயம் வந்து கெதியாக வதங்கிடும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த உப்பை போடுறது. மற்றது வெங்காயம் இந்த சுவை ஊட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த உப்பு சேர்க்க சேர்ந்து கொண்டு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கிறேன். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு கப் ரெண்டு சுண்டு, நான் அந்த சுண்டு அளவு தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அந்த சுண்டால் ரெண்டு சுண்டு அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன் ஊற போடுறதுக்கு. இப்போ நான் போட்டது வந்து யாழ்ப்பாணத்து கறித்தூள் ஒரு கொஞ்சம் போட்டிருக்கிறேன், ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவில். ஏன்னு சொன்னால் நிறத்துக்காகவும் கொஞ்சம் காரத்துக்காகவும் போட்டேன் நான். ஆரம்பத்திலே நாங்கள் வெங்காயத்துக்குள்ளே இந்த கறித்தூளை போட்டோம்னு சொன்னால் இந்த பிரியாணி வந்து ஒரு நல்ல ஒரு கலரை கொடுக்கும், பார்க்குறதுக்கு நல்ல வடிவாகவும் இருக்கும். அதுக்காக மற்றது டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் உருப்ப உரைப்பையும் கொடுக்கும். இப்போ நாங்கள் இந்த கட்டத்தில் வந்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வர்ற கட்டத்தில் தக்காளியை போடுறேன்னு பாருங்கோ. தக்காளியும் போட்டு நல்லா தக்காளி சுருண்டு வர்ற மாதிரி நல்ல வடிவாக வதக்கி எடுக்க வேணும். எல்லா தக்காளியும் போட்டு முடிச்சிட்டேன். இனி நல்ல வடிவாக இதை வதக்கி எடுக்க வேணும் பாருங்கோ. பாருங்கோ, இப்படி நல்லா சுருண்டு நல்ல வடிவாக எல்லாம் நல்ல ப்ரௌன் கலரில் நல்ல கோல்ட் கலரில் வடிவாக வதங்கி வரணும். இந்த கட்டத்தில் நான் இந்த சிக்கனை வந்து கோழிக்கால்களை வந்து உள்ளுக்குள்ளே போட போகிறேன். போட்டு நல்ல வடிவாக அவிய விட போகிறேன் பாருங்கோ. நல்ல சூப்பராக ஊறி வந்திருக்கு இந்த கோழிக்கால். இனி இதுக்கு மேலே வந்து தயிர் விட போகிறேன். த தயிர் வந்து ஒரு அரை கப் அளவு தான் விடுறேன். அரை கப் தயிர் வந்து போதுமானதாக இருக்கும். மண்டபடியாக அதுக்கு மேலே வந்து நான் அரை கப் தயிர் விடுறேன் பாருங்க. இந்த ஒரு கிலோ கோழிக்காலுக்கு அரை கப் தயிர், மற்றது மிளகு வந்து தாராளமாக போட்டிருக்கிறேன். மற்றது உங்களுக்கு மிளகு நீங்கள் உரைப்புக்கேற்ற மாதிரி போடுங்க, உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போடுங்க. நீங்கள் எப்படி பாவிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்கோ. ஏனெண்டா மிளகால எந்த வித பாதிப்பும் இல்லை. மற்றது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி போட்டு நான் மூடி விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த சம்பல், அந்த சம்பலுக்கு வந்து தயிர் விட்டு கலக்கிறேன். மற்றது உப்பு போட்டிருக்கிறேன், மிளகு போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து வச்சு கொண்டு இருக்கிறேன் பாருங்கோ.
தக்காளியும் பெரிய வெங்காயம் போட்ட சம்பல். இந்த எங்கள் நாங்கள் சம்பலண்டு தான் இதை சொல்லுவோம். என்னபடியாக நானும் சம்பலண்டே சொல்கிறேன். இப்போ தேசிக்காயும் அதுக்குள்ளே விட்டு வடிவாக பிரட்டி எடுத்தோம்னு சொன்னால் இந்த பிரியாணிக்கு நாங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சம்பல் ரெடி ஆயிடும். பாருங்கோ, நல்ல வடிவாக தயிர், சிவத்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு, மிளகு, தேசிக்காய் இவ்வளவு போட்டு வடிவாக நான் பிரட்டி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் அரிசியை நான் கழுவ வேணும். கழுவி தண்ணிக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சுண்டு வெள்ளை பசுமதி ரைஸ் வடிவாக தண்ணிக்குள்ளே ஊறி கொண்டு இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் திறந்து பார்ப்போம் இந்த கோழி கால்கள் எல்லாம் எப்படி வடிவாக அவிஞ்சு வந்திருக்குதுன்னு சொல்லி. ஓ, நல்ல சூப்பராக நல்ல வாசனையோடு தான் அவிஞ்சு வந்திருக்குது. இனி இதுக்கு மேலே நாங்கள் அரைச்சி வச்ச மசாலா பொடியை நல்லா தூவி எடுக்க வேணும். பாருங்க, நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வருகிறது. இனி இதுக்கு மேலே நாங்கள் மசாலா பொடியை போட்டு எடுக்கணும். மசாலா வந்து நான் அரைச்செடுத்த அளவில் இருந்து அரைவாசி தான் போடுறேன். அரைவாசியை போட்டு தான் இப்போ நல்ல வடிவாக திருப்ப பிரட்டி விட போகிறேன். பாருங்க, மசாலா பொடி போடவே சும்மா வாசம் சும்மா கம கமண்டு தூக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இதை நல்லா பிரட்டி எடுத்து நாங்கள் ரைஸ் குக்கருக்குள்ளே மாற்றணும். ரைஸ் குக்கரில் மாற்ற முதல் இந்த ரைஸ் குக்கர் பானை இருக்குத்தானே, அந்த பானை கடியில் நான் நெய் தடவி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த கோழிக்காலோ ஓ ரைஸோ அடிப்பிடிக்காத மாதிரி, அதாவது அடியில் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நான் நெய்யை தடவி இருக்கிறேன். நெய் வந்து முக்கியமானது. தடவினா தான் உங்களுக்கு அடியில் இந்த வித தீயல் வாசனையும் இல்லாமல் நல்ல வடிவாக வரும். ரெண்டபடியாக இப்போ கோழிக்காலெல்லாம் நெய் பூசி அதுக்குள்ளே மாற்றிட்டேன். இப்போ இந்த வறுத்த கோழிக்கால் வறுத்த சட்டி இருக்குத்தானே, அதுக்குள்ளே வந்து நான் தண்ணியை ஊற்றி, சுடு தண்ணி, நல்லா சுட்ட தண்ணி தான் ஊற்றி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதுக்குள்ளே அரிசியையும் போட போகிறேன். ரெண்டபடியாக சுட்ட தண்ணியை ஊற்றி தான் அதுக்குள்ளே வடிவாக அந்த மசாலாக்களை எல்லாத்தையும் பிரட்டி எடுக்கிறேன். இப்போ கோழிக்காலெல்லாம் வடிவாக அடுக்கி எடுத்துட்டேன். அந்த அடுக்கி எடுத்ததுக்கு மேலே நாங்கள் ரைஸை போட்டுட்டு அரிசியை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த தண்ணியை ஊற்ற வேணும். பாருங்க, நல்ல வடிவாக பிரட்டி கரையில் உள்ள மசாலா எல்லாம் அதில் இறங்குற தண்ணிக்குள்ளே இறங்குற மாதிரி எடுத்துட்டேன். கோழிக்காலும் பாருங்க நல்ல வடிவாக நீட்டாக அடுக்கி எடுத்துட்டேன். நல்ல அரைவாசிக்கு வந்துட்டது. இந்த கோழிக்காலெல்லாம் வடிவாக மட்டமாக வடிவாக அடுக்கி எடுத்துட்டேன். இனி இதுக்கு மேலே பாருங்க, நான் பசுமதி ரைஸ் நல்ல வடிவாக ஊறி வந்திருக்குது. இதையும் நல்ல வடிவாக போட்டு மட்டப்படுத்திட்டு அதுக்கு மேலே தான் அந்த கோழிக்கால் வறுத்த சட்டியில் விட்ட சுடு தண்ணி எல்லாம் போட்டு கலந்தெடுத்த அந்த கலவையை வடிவாக ஊற்றி எடுக்க போகிறேன். அந்த ரைஸுக்கு மேலே ஊற்றினா தான் அந்த வாசனையெல்லாம் அரிசியிலையும் வடிவாக இறங்கும். பாருங்க, நல்ல வடிவாக பறந்து வடிவாக எல்லா ரைஸிலும் படும்படி வடிவாக ஊற்றி எடுக்க வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் குங்குமப்பூவை தேங்காய் பாலில் கரைச்சி வச்சிருக்கிறேன். வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. வாசனைக்காகவும் போடலாம், கலருக்காகவும் போடலாம். ஆனால் இதில் நல்ல ஆரோக்கியமான தன்மைகளும் இந்த குங்குமப்பூவில் இருக்குமென்னு சொல்லி எங்களோட முன்னோர்கள் எல்லாரும் சொல்லி இருக்கணும். பாருங்கோ, அதை நல்ல வடிவாக நான் கலந்தெடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் வந்து நான் அந்த அரிசி போட்ட ரைஸ் குக்கருக்குள்ளே திருப்ப ஊற்ற போகிறேன். எல்லாம் சேர்ந்து நல்ல மட்டமாக நிற்க வேணும். அரிசி, வறுத்த கோழி எல்லாமே போட்டு நல்ல மட்டத்துக்கு நின்றா எங்களுக்கு பூ போல் ஒரு பிரியாணி எங்களுக்கு கிடைக்கும். பாருங்கோ, நல்ல வடிவாக மட்டத்தில் வச்சு இனித்தான் நான் மூடி போட போகிறேன். வாசமண்டா நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல அழகாக வருமென்னு நினைக்கிறேன். இப்போ நெய் போடணும். இப்போ நெய்யெல்லாம் போட்டுட்டேன் பாருங்கோ. மேலால் கொஞ்சம் நெய் போட்டு விட்டால் நல்ல சூப்பர் வாசனையாகவும் இருக்கும். நல்ல அழகாக பூ போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக எங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் மூடியை போட்டுட்டு ரைஸ் குக்கரை ஓன் பண்ணி விட வேண்டியது தான். பாருங்க, எல்லாமே சரியாக போட்டு முடிஞ்சது. இனி நாங்கள் மூடி போட்டு ரைஸ் குக்கரை ஓன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் அது தானாகவே எல்லாம் அவிஞ்சு பூ போல வர ஓஃப் ஆகிடும். அப்போ நாங்கள் திறந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மூடியை போட்டு நாங்கள் ஓன் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான வாசனையோ அப்படி கமகமக்குது, நல்ல சூட்டோட ஆவி பறக்குது. இப்போ இது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒருக்கா எடுத்து பார்ப்போம். ஓ, நல்ல பதமாக குழையாமல் உதிரி உதிரியாக ஒட்டாமல் சூப்பரான ஒரு பிரியாணி நல்ல கலரோடு வந்திருக்குது, நல்ல மணத்தோடும் வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குமென்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். பாருங்கோ, நான் இப்போ எடுக்கிறேன், எவ்வளோ உதிரியாக வந்திருக்குதுன்னு சொல்லி பாருங்கோ. வா, சூப்பரான பிரியாணி. நல்ல ஈஸியாக குக்கரில் செய்த ஒரு சூப்பரான பிரியாணியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ எனக்கு ஒரு நாட்டார் பாடல் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதாவது அடுப்பங்கரை பாடலில் பாழுமடுப்பை ஊதி பக்கமெல்லாம் நோகுது, பச்சை கட்டையை வைத்து கொளுத்த பத்த மாட்டேன் என்குது, பத்த மாட்டேன் என்குது என்ற நாட்டார் பாடல் வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்படி ஒரு நிலையே தேவையில்லை எங்களுக்கு தான். இப்போ ரைஸ் குக்கர் இருக்குது. ரைஸ் குக்கரில் ஈஸியாக சுலபமாக ஒரு சூப்பரான பிரியாணியை நாங்கள் செய்து கொள்ளலாம். அந்த முறையை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. பாருங்கோ, சூப்பராக இருக்குது.
இந்த பிரியாணிக்கு நான் முட்டையும் அவிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது மிளகாய் பொரித்து வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு உரைப்பு காணாட்டிக்கு வேணுமெல்லோ, அதுக்காக மிளகாயும் பொரித்து வச்சிருக்கிறேன், அப்பளம் பொரித்து வச்சிருக்கிறேன், மற்றது சம்பளம் போட்டு வச்சிருக்கிறேன். சூப்பரான நல்ல வாசனையான சுவையான ஒரு பிரியாணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன பிரியாணியை காட்டுறேன்னு சொல்லி போட்டு பழக்கூடைகளையும் பக்கத்தில் வச்சிருக்கிறேன்னு சொல்லி நொறுக்கு தீனின்னு சொல்லுவீனம் தானே, அந்த நொறுக்கு தூ தீனியை வந்து நாங்கள் பாவிக்கிறது குறைவு. அந்த நொறுக்கு தீனி தேவைப்படுற நேரமெல்லாம் இப்படியான பழங்களை வேண்டி சாப்பிட்றது தான் என்னுடைய பழக்கமாக இருக்குது. எனக்கு பக பழங்கள் என்றாலே நல்லா பிடிக்கும். என்றபடியாக நான் ஒரு கூடையில் பழம் வைக்கிறேன் இல்லை, ரெண்டு மூணு கூடையில் வீட்டில் பழங்கள் வச்சிருப்பேன். அதையும் நான் இந்த டேபிளில் வச்சு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பாருங்க, இந்த அண்ணா அன்னமுன்னா பழத்துக்கும் ஒரு கதை இருக்குது, அது பின்னுக்கு வரும். அடுத்த காணொலியில் உங்களுக்கு அதை போட்டு காட்டுறேன், அந்த அன்னமுன்னாவை எப்படி வாங்கினாங்கன்னு சொல்லி. பாருங்க, சூப்பரான பிரியாணி. இப்படி ஒரு பிரியாணி உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்களும் இந்த முறையில் செய்து பாருங்கோ. மசாலா பொடியை நல்ல அவதானமாக அரைச்செடுங்கோ, அதில் தான் எல்லாமே அடங்கி இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமே நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. உங்களோட கொமெண்டில் தெரிவிங்கோ இந்த பிரியாணி எப்படி இருந்தேன்னு சொல்லி நீங்கள் செய்து சுவைத்து பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கோ. இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டுடலாம்னு தான் நினைக்கிறேன். நல்ல சினோ, நல்ல குளிர் பாருங்கோ, அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.